முதல்வரை கலாய்த்த அண்ணாமலை, யாருமே எதிர்பார்க்காத காமெடி, குலுங்கி குலுங்கி சிரிக்கும் மக்கள். மத்திய அரசின் 6 திட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் நிதி அதிகம் பங்களிக்கப்படுவதாக ஆங்கில நாளிதழில் வெளியிட்ட செய்தியின்படி, இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம், இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதிய திட்டம், இந்திரா காந்தி தேசிய ஊனமுற்றோர் ஓய்வூதிய திட்டம், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா, ஜல் ஜீவன் மிஷன் ஆகிய 6 திட்டங்களுக்கு மத்திய அரசை விட மாநில அரசின் நிதி பங்களிப்பு அதிகம் என செய்திகள் வெளியானது. இந்த செய்தியை சுட்டிக்காட்டி படையப்பா படத்தில் வரும் செந்தில் ரஜினிகாந்த் காமெடி புகைப்படத்தை பகிர்ந்த முதல்வர் MK Stalin, பிரதமர் வீடு வழங்கும் திட்டம், பிரதமர் மீன்வள திட்டம், உயிர்நீர் என பிரதமரின் பெயரையும் ஸ்டிக்கரில் பிரதமரின் முகத்தையும் தாங்கி செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கெல்லாம் அவர்களை காட்டிலும் அதிகமாக படியளப்பது மாநில அரசுதான் என தெரிவித்துள்ள முதல்வர், மேலும் படையப்பா பட காமெடி போல மாப்பிள்ளை அவர்தான், ஆனால் அவர் போட்டிருக்கும் சட்டை என்னுடையது என சேலம் அரசு விழாவில் பேசியிருந்தேன். பேசினேன் என்பதை விட பேச வேண்டிய நிலைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சரின் அடிப்படையற்ற குற்றச்சாட்டால் தள்ளப்பட்டேன் என்றுதான் கூற வேண்டும் என தெரிவித்துள்ள முதல்வர், அது ஆங்கில நாளிதழில் செய்தியாகி தரவுகளோடு விவரிக்கப்பட்டுள்ளது. இனியாவது கண்ணாடி வீட்டில் இருந்து கொண்டு கல்லெறியும் பழக்கத்தை பாஜக அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும் என முதல்வர் MK Stalin தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் படையப்பா பட காமெடி புகைப்படத்தை பகிர்ந்து மத்திய பாஜக அரசுக்கு பதிலளித்த முதல்வருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கோவில் படத்தில் வடிவேலுவின் நாச்சியப்பன் பாத்திரக்கடை காமெடி புகைப்படத்தை பகிர்ந்து இந்தியா முழுவதும் மொத்தம் 54 மத்திய அரசு உதவியில் செயல்படும் திட்டங்களும் 260 மத்திய அரசின் பல்வேறு துறைகளின் நேரடி திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் தமிழகத்தில் மட்டும் கடந்த 4 ஆண்டுகளில் வரி பகிர்வு, மானியங்கள், உதவித்தொகை திட்டங்களுக்கான பங்கீடு, நெடுஞ்சாலைகள், விமான நிலையங்கள், துறைமுகங்கள், ரயில்வே உள்ளிட்ட மத்திய அரசு துறை திட்டங்கள் என 5,47,280 கோடி ரூபாய் நிதி மத்திய அரசு வழங்கியுள்ளது என்பதை சுட்டிக்காட்டியுள்ள அண்ணாமலை, மேலும் உண்மை இப்படி இருக்க முரசொலியை திமுகவினரே படிப்பதில்லை என்பதற்காக ஆங்கில முரசொலியில் தங்கள் வசதிக்கேற்ற கதைகளை எழுதச் சொல்லி அதை கொண்டு வந்தால் மக்கள் நம்பிவிடுவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் MK Stalin என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் கோவில் படத்தில் வரும் வடிவேலு நகைச்சுவையை போல மத்திய அரசின் திட்டங்களுக்கெல்லாம் இது போன்ற நாச்சியப்பன் கடையில் திமுகவின் பெயரை பொறித்து மக்களை ஏமாற்றி வந்தது இனியும் நடக்காது என அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார். இந்த நிலையில் முதல்வர் MK Stalin மத்திய அரசை செந்தில் நகைச்சுவை காட்சியில் வரும் காட்சியை வைத்து கலாய்த்து பதிலளித்திருந்த நிலையில் அதே பாணியில் கோவில் படத்தில் வரும் வடிவேலுவின் நகைச்சுவை காட்சியை வைத்து பதிலடி கொடுத்து செம்ம கலாய் கலாய்த்து அண்ணாமலை பதிலடி கொடுத்து தரமான சம்பவம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.